வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை இருபது இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் ஜீவகாந்த சக்தி என்னும் அற்புதமான ஆற்றல் குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். ஜீவகாந்த சக்தி என்பது என்னவென்று கேட்டால் மிக எளிமையாக புரிந்து கொள்ளலாம். அது நம்முடைய உடலில் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மின் சக்தி. அது எவ்வாறு தோன்றுகிறது என்று பார்த்தால், இந்த உடல் என்பது பஞ்ச பௌதிக பொருட்களால் ஆனது என்பது நீங்கள் எல்லாம் அறிந்திருக்கக்கூடும். நிலம், நீர், நெருப்பு, காற்று என்பதோடு ஆகாயம் அல்லது உயிர். இந்த உயிர் ஆனது வெளியிலே சுழல்கிறது, சுற்றுகிறது என்பது ஒரு பக்கம். அதே உயிர் நம் உடலிலே சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கும்போது அது வெறுமனே சுற்றி வந்து கொண்டிருக்க இல்லை. சுற்றும் போது அதனுள்ளே இருந்து அலை எழும்புகிறது. அந்த அலைதான் ஜீவகாந்த அலை. அப்படி உடல் முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கும் போது அது நாம் உண்ணுகிற உணவிலிருந்து உருவாக்கக்கூடிய ஏழு தாது பொருட்களின் உச்ச நிலையாய ஆகிய எக்டோபிளாசம் அல்லது ஓஜஸ் என்று சொல்கிறார்கள். சுத்த சத்து. அந்த சுத்த சத்தினுள்ளும் மோதி ஒரு பூச்சை ஏற்படுத்தி கொண்டு உடல் முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கிறது ஜீவகாந்த அலை. இதை எப்படி புரிந்து கொள்வது என்று சொன்னால், ஜீவகாந்த அலை என்பதுதான் இந்த உடலிலே நாம் உடலை பயன்படுத்தி நடக்கிறோம், பேசுகிறோம், செல்கிறோம் என்று எதை எடுத்துக்கொண்டாலும், இந்த உணவை உண்ணுகிறோமே, அதை செரிக்கிறோமே, அதுவும் கூட, ஏன் இப்போது நினைக்கிறோமே அதுவும் கூட, எல்லாமும் இந்த ஜீவகாந்த சக்தியினால் தான் நடக்கிறது. அது எப்படி என்றால், ஒரு டேப் ரெக்கார்டர் இருக்கிறது, அதற்குள்ளே ஒரு பிளாஸ்டிக் மட்டும் இருந்தால் அதில் பதிவு ஏற்படுமா என்றால் ஏற்படாது. அதன் மீது ஒரு காந்த பூச்சு வேண்டும் அல்லவா? அதுபோல இந்த உயிர் சக்தியானது, உயிராற்றலானது உடல் முழுக்க தற்சுழற்சி சுழன்று கொண்டே உடல் முழுவதும் வந்து கொண்டிருக்கும் போது அதனுள் அதன் மூலமாக எழுகிற அந்த அலை, காந்த அலையில்தான் நாம் நினைப்பது, பேசுவது, அனுபவங்கள்லாம் பதிதலும் பிற்பாடு அதுவே பிரதிபலித்தலும் நடக்கிறது என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.